مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
கஅபத்துல்லாவை கட்டிவிட்டு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் நல்ல பணியை தான் செஞ்சாங்க. கஅபத்துல்லாவை கட்டுவதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானா? பள்ளிவாசலை தானே கட்டியிருக்காங்க. பள்ளிவாசல் கட்டியதை இறைவன் ஏற்றுக்கொள்வானா மாட்டானா? ஏற்றுக்கொள்வான். ஆனால் கஅபத்துல்லாவை கட்டி முடித்துவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செஞ்சாங்க? ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா. துவாவை சொல்லிவிட்டு நீங்க எல்லா துவாவையும் ஓதிட்டு இந்த துவாவை ஓதுங்கன்னு நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்தாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடத்திலிருந்து இதை ஏற்றுக்கொள். இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை திருக்குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தஆலா பதிவு செய்து வைத்திருக்கிறான். இந்த துவாவை எப்ப கேட்டாங்க தெரியுமா? மகனும் பிள்ளையும் பிள்ளையும் தந்தையும் சேர்ந்து கஅபத்துல்லாவை கெட்டு முடித்தவுடன் கஅபத்துல்லாவிற்கு முன்னால் நின்று கேட்ட முதல் துவா என்ன துவா தெரியுமா? இறைவா இதை எங்களிடத்திலிருந்து ஏற்றுக்கொள், இறைவா இதை எங்களிடத்திலிருந்து ஏற்றுக்கொள். குர்பானி கொடுக்கிறோம், பத்தாயிரம் ரூபா, பதினைந்தாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து காசு கொடுத்து நம்முடைய ஆடுகளை வாங்கி குர்பானி கொடுக்கின்றோம். அந்த குர்பானி மாமிசமோ ரத்தமோ அதனுடைய தோள்களோ இறைச்சியோ அல்லாஹ்வை சென்று சேர்வதில்லை. அந்த தக்குவா தான் அல்லாஹ்வை சென்று சேருகிறது. அந்த தக்குவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா? ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா நான் கொடுக்கக்கூடிய இந்த குர்பானியை ஏற்றுக்கொள். நாம் தொழுகின்றோம், தொழுது முடித்தவுடன் என்ன கேட்க வேண்டும்? ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா என்னிடத்திலிருந்து இதை ஏற்றுக்கொள். வீடுகளுக்காக நாம் செலவு செய்கின்றோம், வீட்டுக்கு இறைச்சி வாங்கி கொடுக்கிறோம், மா ஏதாவது சிக்கன் வாங்கி கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு மாசத்துண்டான மளிகை ஜாமான்களை வீட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம். ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள். வீட்டுக்கு செய்யக்கூடிய செலவு கூட தர்மத்திலே கட்டுப்பட்டதுதான். இந்த மனைவி பொருந்திக்கிட்டாங்களோ இல்லையோ, நம்ம வீ அதை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அத்தஹியாத்துல கேட்க வேண்டிய துவா ரசூலுல்லாஹ் அதிகமாக கேட்ட துவா என்ன தெரியுமா? கபருடைய அதாபை விட்டு இறைவா என்னை பாதுகாத்து விடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி. அஊது பிக்க அப்படின்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா என்னை பாதுகாத்து விடுன்னு அர்த்தம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு ஓதுறமா இல்லையா? சின்ன சின்ன தமிழ் அர்த்தத்தை அரபியினுடைய பொருளுக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஓதக்கூடிய அரபி வார்த்தைகள் இருக்கிறா இல்லையா? மாஷா அல்லா, இன்ஷா அல்லா, அஸ்தகுஃபிர்லா அப்படிங்கிற வார்த்தைக்கு அதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன என்று நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்போம். அஸ்தகுஃபிர்லான்னு நம்ம ஓதிக்கிட்டே இருக்கிறோம். அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டால் நிறைய பேருக்கு சொல்ல தெரியாது. வேணா கேட்டு சொல்றேன் அப்படிம்பாங்க. அஸ்தகுஃபிர்லான்னு என்ன அர்த்தம்? இறைவா என்னை மன்னித்து விடுன்னு அர்த்தம். இன்ஷா அல்லான்னா என்ன அர்த்தம்? இறைவன் நாடினால். இப்படி சின்ன சின்ன வார்த்தைகளுடைய நாம் நாம் பயன்படுத்தக்கூடிய அரபி வார்த்தையினுடைய பொருட்களை தெரிந்து வைத்திருந்தோம் என்று சொன்னால் நாம் அதை சொல்லும் போது அதனுடைய மதிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமானதாக இருக்கும். நாம் அர்த்தத்தை புரிந்து சொல்லும் போது நம்முடைய மனது அல்லாஹ்விடத்திலே இன்னும் நெருங்கி அந்த துவாவை கேட்பதற்கு வழிவகை செய்யும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம்னு ஓதுறமா இல்லையா? அவுது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்ப நபிகள் நாயகம் அத்தஹியாத்துல இருக்கும்போது கேட்ட துவாக்களிலே ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அதாபில் கபரி, மின் அதாபில் கபரி, கபருடைய அதாபை விட்டு இறைவா என்னை பாதுகாத்து விடு என்று கேட்டிருக்கிறார். நம்ம மரணத்துக்கு பிறகு எத்தனையோ பேர் நமக்காக துவா செய்வாங்க. நம்ம முஸ்லீமாக இருக்கின்றோம், நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துவா செய்யலாம். இருந்தாலும் நாம் கேட்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். மின் அதாபில் கபரி, அவுது பிக்க மின் அதாபில் கபரி. இன்னொரு துவாவை ரசூல்லா அத்தஹியாத்துல ஓதுவாங்க. அத்தஹியாத்துல இன்னொரு துவாவை எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியாது. எல்லாருக்குமே முதுமை வரும். எல்லாருக்குமே என்ன வரும்? முதுமைங்கிறது வரும். முதுமையை நபிகள் நாயகம் ஒரு நோய் என்று சொன்னார்கள். முதுமையை நபிகள் நாயகன், முதுமையில நோய் தான் வரும், ஆனால் முதுமை அடைவதே ஒரு நோய் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் இதை ஒரு துவாவாக கேட்டார்கள். எப்படி கேட்டார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹரமின்னு கேட்டாங்க. மினல் ஹரமி, இறைவா என்னுடைய முதுமை என்னும் அந்த நோயிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்று கேட்டார்கள். முதுமையில கூட என்னங்க இவர் வாலிப புள்ள மாதிரி இருக்காருன்னு சொல்லுவாங்களா இல்லையா? இப்படி நம்ம துவா செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய முதுமையை கூட அல்லாஹு தஆலா ஆக்டிவிட்டியாக, ஒரு செயல்பாட்டு நிறைந்ததாக அல்லாஹு தஆலா ஆக்கக்கூடும் என்று நபிகள் நாயகம் முதுமை எனும் அந்த கொடுமையிலிருந்து பாதுகாப்பு கேட்டாங்க. எல்லாத்துக்குமே பாதுகாப்பு அரபியில கேட்கறது அல்லாஹுமே இன்னி அஊது பிக்க தான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க, என்னை பாதுகாத்து விடு. இதே இத மினல் ஹரமீன் கேட்டா முதுமையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. மின தைனின்னு கேட்டிருக்காங்க, கடன் தொல்லையிலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு. மின தைனி, கடன் தொல்லைகளிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. மின் ஃபித்னத்தில் துன்யா வமின் ஃபித்னத்தில் ஆஹிரா, உலகத்தினுடைய ஃபித்னாக்களிலிருந்தும் மறு உலகத்திலே ஏற்படக்கூடிய ஃபித்னாக்களிலிருந்தும் இறைவா என்னை பாதுகாத்து விடு. அத்தஹியாத்துல கேட்டிருக்காங்க இதெல்லாம். கடன் தொல்லையிலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு, முதுமையிலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு. இதெல்லாம் நமக்கு தேவையானது தானே. எப்படி கேட்க வேண்டும் அல்லாஹ்விடத்திலே என்பதை நபிகள் நாயகம் சொல்லித் தருகிறார்கள். மினல் ஃபக்ரி என்று கேட்டிருக்கிறார்கள். மினல் ஃபக்ரி, ஃபக்கீர் சொல்றோமா இல்லையா? ஃபக்கீர்னா என்ன அர்த்தம்? ஃபக்கீர்னா என்ன அர்த்தம்? ஏழ்மை, ஏழைன்னு அர்த்தம். ஃபக்ர் அப்படின்னா ஏழ்மையிலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஃபக்ரி. எத்தனை பெரிய செல்வம் இருந்தாலும் சில நேரத்திலே நாம் ஏழ்மைக்கு தள்ளப்படுவோம். அந்த செல்வங்கள் சரியான பயன்பாட்டிலே ஏற்படாமல் அல்லது அந்த செல்வத்தை வைத்து நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய முடியாத சூழ்நிலையிலே நாம் இருப்போம். ஃபக்கர் என்று சொன்னால் காசு பணம் இல்லாமல் ஏழ்மையாகுவதில்லை, எல்லாமே இருந்தும் கூட சில நேரத்திலே நாம் ஏழ்மையை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஃபக்ரி என்று ஏழ்மையிலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு என்று கூட கேட்டிருக்கிறார்கள். இப்படி பெரிய துவாக்கள், ஏற்றுக்கொள்ளப்படாத துவா விட்டு இறைவா என்னை பாதுகாத்து விடு. நான் துவா செய்கிறேன், நான் அல்லாட்ட நிறைய உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன் இறைவா, ஆனால் நான் கேட்கக்கூடிய அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கக்கூடாது. நான் கேட்கறதை இறைவா எனக்கு என்ன செய்யணும், நீ தரணும். மின் இல்மின் லா யன்ஃபா வமின் அமலின் லா தக்ஷா வமின் துஆஇன் லா முஸ்தஜாபலா அப்படின்னு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சிருக்காங்க. பயனில்லாத கல்வியை விட்டோம், பயப்படாத தொழுகை அமல்களை விட்டோம். பயமில்லாத தொழுகை, சும்மா வந்து தக்பீர் கட்டுறோம், ஆனா பயம் இல்லை. லா தக்ஷா அப்படின்னா என்ன அர்த்தம்னா பயந்து அல்லாஹ்வே அஞ்சு தக்குவா ஓடி தக்பீர் கட்டி நிக்கணும். ஆனா நம்ம தக்பீர் கட்டி நிக்கிறோம், ஆனா தக்குவா வரவில்லை, அல்லாஹ்வுடைய அச்சம் வரவில்லை என்று சொன்னால் அந்த இபாதத்து வீணான இபாதத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட இபாதத்தை விட்டு இறைவா என்னை பாதுகாத்து விடு. அம்மா நான் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா ஒண்ணுமே நடக்கல. நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனா என்ன செய்யல, எதுவுமே நடக்கல, நடந்ததற்கான அறிகுறிகள் கூட இல்லை. ஒரு பத்து கேட்கிறோம் அல்லது நூறு கேட்கிறோம், நூறுல பத்தாவது நடந்திருக்கான்னு கேட்டா ஒண்ணு கூட நடக்கவே இல்லையே. அப்படிப்பட்ட துவாவாக என்னுடைய துவாவை இறைவா ஆக்கிவிடாதே. நான் கேட்பதை நீ பொருந்தி கொள்ளக்கூடியதாக, நான் கேட்பதை நீ தரக்கூடியதாக, நூறுல பத்தாவது இறைவா உன்னுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவாவாக, உன்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவாவாக இறைவா என்னுடைய துவாவை ஆக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. துவாவை கூட செஞ்சுட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவாவாக ஆக்கி. ரமலான் மாதத்தினுடைய கடைசி இரவுகளிலே நாம் மிக முக்கியமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய பிரார்த்தனை மன்னிப்பு, மன்னிப்பு, மன்னிப்பு. இதை மட்டும்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலகட்டத்திலே, கடைசி ரமலானுடைய நாட்களிலே நபிகள் நாயகம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. அல் அஃபு, அஃபுன்னு சொன்னா மன்னிப்புன்னு அர்த்தம். சாரி நம்ம இங்கிலீஷ்ல கேட்கிறோமா இல்லையா, மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கிறோமா இல்லையா, அந்த வார்த்தைக்கு அரபியினுடைய பொருள் தான் அஃபு அப்படின்னா மன்னிப்புன்னு அர்த்தம். அங்க அரபு அரபுக்காரங்க கேட்கும்போது இந்த வார்த்தையை அதிகமாக கேட்பதை நாம் பார்த்திருப்போம். அஃபு என்று சொன்னால் மன்னிப்பது என்று அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே இந்த பிரார்த்தனையைத்தான் கடைசி ரமலானுடைய பத்து நாட்களிலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டார், அல்லாஹும்ம இன்னக்க அஃபுவன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா, இறைவா நீ மன்னிக்க கூடியவன், இன்னக்க அஃபுவன் நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃவ மன்னிப்பதையே நீ நேசிக்கிறாய். ஒரு ஆளை தண்டிக்கிறதுக்கு அல்லாஹ் விரும்புறதில்லை, ஒரு ஆளுக்கு தண்டனை அளிப்பதற்கு அல்லாஹு தஆலா விரும்புவதில்லை, மன்னிப்பதையே நீ விரும்புகின்றாய். துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா, எங்களை மன்னித்து விடு. ஃபஅஃபு அன்னா அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்களை மன்னித்து விடு. யா கரீம், யா ரஹீம், யா அல்லாஹ், சங்கையாளனே, கிருபையாளனே, இறைவா நீ மன்னிக்க கூடியவன், எங்களை மன்னித்து விடு என்ற ஒரு அருமையான பிரார்த்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்து நாட்களிலே அதிகமாக கேட்கக்கூடியவராக இருந்தார்கள். எனவே நாமும் இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அல்லாஹ் மகுஃபிர்லி அப்படிங்கிற வார்த்தையும் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய வார்த்தை தான். ரப்பிகு ஃபிர்லி அப்படிங்கிற வார்த்தையை ஓதுவோம், அதிகமாக ஓதிக்கொள்ளலாம். நாம் ருக்கு செய்யும் போதோ, சஜிதா செய்யும் போதோ, அல்லது அத்தஹியாத்திலே இருக்கும் பொழுதோ ரப்பிகு ஃபிர்லி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு சஹாபி நபிகள் நாயகத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். நான் அது தொழுகையிலே ஓதிக்கொள்ள வேண்டும் என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த துவா ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஃபனி, ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஃபனி அப்படிங்கிற ஒரு மூணு வார்த்தையை தான் நபிகள் நாயகம் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார். ரப்பிகு ஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு, வர்ஹம்னி என் மீது கருணை காட்டு, வஅஃபு அன்னி அல்லது வர்ஃபனி என்னை உயர்வாக்கி விடு, என்னுடைய தரஜாக்களை என்னுடைய அந்தஸ்துக்களை உயர்வாக்கி விடு என்ற வார்த்தையை நபிகள் நாயகம் ஒரு சஹாபி கேட்டதற்கு ஒரு மூணே மூணு வார்த்தையை ஓதிக்கன்னு சொல்லி கொடுத்தார். ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஃபனி. இது தொழுகையில ஓதிக்கலாம். நம்ம தொழுகையில ருக்கூல ஓதலா, சஜிதால ஓதலா, அத்தஹியாத்துல இருக்கும்போது ஓதலா. இமாம் நீண்ட நேரம் அத்தஹியாத்தில இருந்தால் நாம் துவா செய்யலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுவிற்கு துவா செய்யக்கூடிய இடங்களிலே மிகவும் பிடித்தமான இடம் சஜிதாவிலே இருக்கும்போது துவா செய்வது. சஜிதாவிலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எந்த கோரிக்கையை வைத்தாலும் அல்லாஹு தஆலா அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவான். சுபஹான ரப்பியல் அலா நார்மலா நம்ம செய்யக்கூடிய திக்ரு சஜிதாவில் இருக்கும் பொழுது. ஆனால் நீங்கள் அது துவாவை கூட கேட்டுக்கொள்ளலாம், துவா கூட கேட்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் தொழுகை இல்லாமல் தனியாக சஜிதா செய்து துவா கேட்டதில்லை. ஆனா தொழுகையில சஜிதால இருந்து கொண்டே நபிகள் நாயகம் துவா செய்திருக்காங்க. அதுக்கு தான் ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வர்ஃபானி இது போன்ற எத்தனையோ துவாக்களை நபிகள் நாயகம் சொல்லியிருக்கின்றார்கள். அத்தஹியாத்துல இருக்கும் பொழுது துவா செய்யுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அத்தஹியாத்துல இருக்கும் பொழுதும் துவா செய்து கொள்ளுங்கள், உங்களுக்காக மட்டுமல்ல, உங்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், மரணித்து விட்டவர்கள் எல்லோருக்காகவும் நீங்கள் அத்தஹியாத்திலே துவா செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். எத்தனை பேர் நாம் அதை கேட்டிருக்கின்றோம்?
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك.